Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோவிலிருந்து MTS, அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியாவாக 362 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஐபியிலேருந்து MTS நோட்டிஃபிகேஷனில் வந்து அந்த 362 வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுமைக்கும் வந்து வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 10க்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 362 வேக்கன்சியில் ஜென்ரலுக்கு 160 வேக்கன்சி இருக்குது, ஓபிசிக்கு 72 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 54 வேக்கன்சி இருக்குது, எஸ்டிக்கு 34 வேக்கன்சி இருக்குது, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு 42 வேக்கன்சின்னு மொத்தமாக 362 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 25 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் 5 வருஷம், ஓபிசி பிரிவாக இருந்தால் 3 வருஷம், மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 10 முதல் 15 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கடுத்து விடோ ஆர் டிவோர்ஸ் உமனாக இருக்கீங்க அப்படின்னா ஜென்ரலுக்கு 35 வயசு வரைக்கும், ஓபிசிக்கு 38 வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 40 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த வேலைவாய்ப்புக்கான எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு இல்லையா கல்வி தகுதியோடு இருக்கீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணும் பொழுது வந்து எந்த ஸ்டேட்டுக்கு அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அதை வந்து கட்டாயம் வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான வேலைவாய்ப்பு இந்தியா முழுவதும் வந்து இருக்கும். மந்த்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 56,900 வரைக்கும் மந்த்லி சேலரியை வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 20% பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் 1 டயர் 2ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. டயர் 1ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸ் 40 கொஷின் இருக்குது, quantity aptitude 20 question, numerical reasoning 20 question, English language 20 question வந்து கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் 1/4 வந்து இருக்க போது. மினிமம் குவாலிஃபிகேஷன் கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 30 கொடுத்துருக்காங்க, ஓபிசிக்கு 28, எஸ்சி எஸ்டிக்கு 25, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் 30 வந்து கொடுத்துருக்காங்க. டயர் 2வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பேராகிராஃப் ரைட்டிங் வந்து 150 மார்க் வேர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. Grammar, vocabulary, correct usage அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டயர் 2 குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் 20 மார்க் இருந்தால் போதுமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டயர் 1 மார்க் அடிப்படையில் தான் வந்து இருக்க போகுது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஆல் கேண்டிடேட்ஸ் வந்து 550 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஜென்ரல், ஓபிசி, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் மேலாக இருந்தால் 650 ரூபா வந்து பே பண்ணணும். எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல், மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ்மேன் 550 ரூபா மட்டும் பே பண்ணால் போதுமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து நவம்பர் 22லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 14 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து எஸ்பிஐ செலான் டேட்டாக இருந்தால் நீங்கள் டிசம்பர் 16 2025 வரைக்கும் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா www.mha.gov.in வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ncs.gov.in என்ற வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்லி வந்து ஆன்லைன் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு தான் கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு சிட்டி வந்து ஒரு 5 சிட்டிஸ் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் வந்ததும் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறோன்ற வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோ சேனல் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதும் டீட்டெயிலாக நாம் மற்ற இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். அடுத்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.